Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலா பூரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து 200 கிராம் பட்டாணியை முன்னாடி நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். கழுவிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட பெரிய சைஸில் 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி இது வந்து 6லேருந்து 7 விசில் வச்சு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே விசில் வரட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸில் 2 தக்காளி இதையும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு நான் வந்து 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதே மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து இது வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். குக்கர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த ப்ரெஷரெல்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறினதுக்கப்புறம் ஒரு மேஷரோ இல்லை மத்து வச்சு கூட நீங்கள் உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக மசிகிற மாதிரியும் பட்டாணி வந்து 1 2 அப்படியே தெரியணும் முழுசாக, அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் சின்ன கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கார்ன் சிப்ஸும் கொஞ்சமாக பானிபூரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சிப்ஸ் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் பூரியும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கடையில் விற்கிற பூரி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா புஃப்னு பொரிஞ்சு வந்துடும். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு அந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 teaspoon chat masala, அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட இந்த மசாலா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா இந்த பட்டாணி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது கொதித்து வர்றதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆகிடுச்சு. மசாலா நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த மசாலா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா கலந்து விட்டுட்டு சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அகலமான ஒரு கப்பில் நம்ம பொரித்து வச்சுருந்த பானிபூரியை 1 2 உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மசாலா சுண்டல் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக பொரிக்கடலை, அதுக்கு மேலே நம்ம பொரித்து வச்சுருந்த கார்ன் சிப்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கார்ன் சிப்ஸுக்கு பதிலாக மிக்சர் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இதுக்கு மேலே திரும்ப மசாலா சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக சிப்ஸ் போட்டுட்டு பொடியை கட் பண்ண வெங்காயம், துருவி வச்ச கேரட்டு, அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்ப ஒன்று கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக பெப்பர் தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா காரசாரமாக சூப்பரான மசாலா பூரி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.